வணக்கம். இந்த வீடியோவில் நாம் படிக்க போகிற கண்டென்ட் என்னென்னா வீக்லி ஹிந்தி வீடியோஸ் தான். இது வரைக்கும் நாம் பதிமூணு வீக்லி ஹிந்தி வீடியோஸ் போட்டிருக்கிறோம். இது நம்மளோட பதினாலாவது வீடியோ, பார்ட் ஃபோர்டீன். பதிமூணு வீடியோஸும் பார்க்காதவங்க வீக்லி ஹிந்தி வீடியோஸ்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது, அதில் போய் பார்த்துட்டு வாங்க. இப்போ நாம் வீடியோக்குள்ளே போயிடலாம். நாம் ஃபஸ்ட்டாக ஹிந்தியில் படிக்க போகிற மூன்று தமிழ் வார்த்தைகள் என்னென்னா வாழ்க்கை, மகிழ்ச்சி, துக்கம். இந்த மூன்று தமிழ் வார்த்தைகளுக்கும் ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக நாம் பார்க்க போகிறது துக்கம். துக்கம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் உதாசி. உதாசி. நான் துக்கமாக இருக்கிறேன் அல்லது நான் சோகமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் மே உதாசி ஹூ. மே உதாசி ஹூ. மே அப்படின்னா நான், உதாசி அப்படின்னா துக்கம்னே சொல்லலாம், சோகம்னே சொல்லலாம். ஹூ அப்படின்னா இருக்கிறேன்னு அர்த்தம். ஸோ நான் சோகமாக இருக்கிறேன் அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையா சொல்லணும்னா மே உதாசி ஹூ, மே உதாசி ஹூ அப்படின்னு சொல்லிக்கோங்க. அடுத்த வார்த்தை மகிழ்ச்சி. மகிழ்ச்சி அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் குஷி. குஷி. நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறேன், நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் மே பௌத் குஷ் who, May பௌத் குஷ் who அப்படின்னு சொல்லணும். மே அப்படின்னா சேம் நான், பௌத் அப்படின்னா ரொம்பன்னு அர்த்தம். குஷ், குஷ், குஷி ரெண்டுமே மகிழ்ச்சியை தான் குறிக்கும். ஹூன் அப்படின்னா இருக்கிறேன். இது ப்ரெசன்டென்ஸில் சொல்கிறதுனால ஹூன்னு முடியுது. ஸோ நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையாவது சொல்லணும்னா மே பௌத் குஷ் ஹூ அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்த வார்த்தை வாழ்க்கை. வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஜிந்தகி. ஜிந்தகி. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாரையாவது பார்க்கும்போது வாழ்க்கை எப்படி போகுது, வாழ்க்கை எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு கேட்போம் தெரியுமா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா ஜிந்தகி கைசே சல் ரகா ஹ, ஜிந்தகி கைசே சல் ரகா ஹ அப்படின்னு கேட்கணும். ஜிந்தகி அப்படின்னா வாழ்க்கை, எப்படி எப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் கைசே, போகுது அல்லது போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லணும்னா சல் ரகா ஹ. ஸோ உங்கள் வாழ்க்கை எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு நம்ம யாருக்கிட்டையாவது கேட்கணும்னா ஜிந்தகி கைசே சல் ரகா ஹ அப்படின்னு கேட்கணும். அடுத்ததாக நம்ம படிக்க போகிறது மூன்று தமிழ் வாக்கியங்கள். எப்படி தெரியும், எப்போ வரணும், எங்கே போகணும். இந்த மூன்று தமிழ் வாக்கியங்களுக்கும் ஹிந்தியில் எப்படின்னு பார்க்கலாம்.
எப்படி தெரியும், எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறதுக்கு ஹிந்தியில் கைசே மாலும், கைசே மாலும். கைசே அப்படின்னா எப்படி, மாலும் மாலும்னா தெரியும், கைசே மாலும் அப்படின்னா எப்படி தெரியும். இதுக்கு கைசே பத்தாக அப்படின்னும் கேட்கலாம். பத்தாக அப்படின்னா தெரியும்னு அர்த்தம். ஸோ எப்படி தெரியும் அப்படின்னு நமக்கு கேட்கணும்னா கைசே மாலும் அப்படியும் கேட்கலாம், கைசே பத்தாக அப்படின்னும் கேட்கலாம். அடுத்ததாக பார்க்க போகிற வாக்கியம் எப்போ வரணும். எப்போ வரணும் அப்படின்னு நாம கேட்குறதுக்கு ஹிந்தியில் கப் ஆனேக்கா, கப் ஆனேக்கா. கப் அப்படின்னா எப்பன்னு அர்த்தம். வரணும் வரணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஆனேக்கா, ஆனேக்கா. ஸோ எங்கேயாவது போகணும்னா நம்ம எப்போ வரணும் அப்படின்னு கேட்போம் தெரியுமா? அதுக்கு இனிமே கப் ஆனேக்கா, கப் ஆனேக்கா அப்படின்னு ஹிந்தியில் கேட்டு அசதுங்க. அடுத்த வாக்கியம் எங்கே போகணும், எங்கே போகணும். அதுக்கு ஹிந்தியில் எப்படி கேட்கணும்னா கஹா ஜானேக்கா, கஹா ஜானேக்கா. கஹா அப்படின்னா எங்கன்னு அர்த்தம், ஜானேக்கா அப்படின்னா போகணும். கஹாக்கு பதிலாக இங்கே கிதரும் யூஸ் பண்ணலாம். கிதர் அப்படின்னாலும் எங்கேன்னு தான் அர்த்தம். ஸோ எங்கே போகணும் அப்படின்னு நமக்கு கேட்குறதுக்கு கஹா ஜானேக்கா அல்லது கிதர் ஜானேக்கா அப்படின்னு கேட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் சேர்ந்துட்டாங்கனாலே எங்கே போகணும்னு தெரியாமல் ஆளாளுக்கு எங்கே போகணும் எங்கே போகணும்னு கேட்டே இருப்பாங்க. அவங்கக்கிட்ட கஹா ஜானேக்கா அல்லது கிதர் ஜானேக்கா அப்படின்னு ஹிந்தியில் பேசி அசத்துங்க. அடுத்ததாக நாம் கற்றுக்க போகிற மூன்று தமிழ் வார்த்தைகள் ஓய்வு, நோய், பரபரப்பு. இந்த மூன்று தமிழ் வார்த்தைகளுக்கும் ஹிந்தியில் எப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டாக நாம் பார்க்க போகிறது ஓய்வு, அதாவது ரெஸ்ட். ஓய்வு எடுக்கிறதுக்கு ஹிந்தியில் ஆராம், ஆராம். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கணுன்னா நான் ஓய்வு எடுப்பேன், நான் ஓய்வு எடுப்பேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் மே ஆராம் கருங்கா, மே ஆராம் கருங்கா. மே அப்படின்னா நான், ஆராம் அப்படின்னா ஓய்வு, கருங்கா அப்படின்னா செய்வேன், பண்ணுவேன் அப்படின்ற மீனிங்கில் வரும். ஏன்னா அது ஃப்யூச்சர் டென்ஸ். ஸோ நான் ஓய்வு எடுப்பேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் மே ஆராம் கருங்கா அப்படின்னு சொல்லிக்கலாம். அதே போல் நீ ஓய்வு எடு, நீ ஓய்வு எடு அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையா சொல்லணும்னா தும் ஆராம் கரோ, தும் ஆராம் கரோ. தும் அப்படின்னா நீன்னு அர்த்தம், ஆராம்க்கு சேம் ஓய்வு, கரோ அப்படின்னா செய்யுன்னு அர்த்தம். அதனால் நமக்கு யாருக்கிட்டையாவது நீ ஓய்வு எடு அப்படின்னு சொல்லணும்னு இருந்துன்னா தும் ஆராம் கரோ அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்த வார்த்தை நோய், அதாவது டிசீஸ். அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா பிமாரி, பிமாரி.
ஹிந்திக்காரங்க யாராவது உங்கள் கூட வேலை பார்த்தாங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஏன் நேற்று வேலைக்கு வரல, ஏன் நேற்றுக்கு வேலைக்கு வரல அப்படின்னு நம்ம அவங்கக்கிட்ட கேட்டோன்னா கல் பிமார் தா, கல் பிமார் தா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு மீனிங் என்னென்னா எனக்கு நேற்றைக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு நேற்றைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு அர்த்தம். ஸோ நமக்கு யாருக்காவது உடம்பு சரியில்லை அப்படின்னு யாருக்கிட்டையாவது சொல்லணும்னா மே பிமார் ஹூ, மே பிமார் ஹூ அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்த வார்த்தை என்னன்னு பாருங்க, பரபரப்பு. பரபரப்பு அதாவது பிஸி. பிஸின்னு சொல்லுவோம் தெரியுமா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா வியஸ்த், வியஸ்த். எல்லாரும் பிஸியாக இருக்காங்க, எல்லாரும் பிஸியாக இருக்காங்க அப்படின்னு நமக்கு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் சப்கொய் வியஸ்த, சப்கொய் வியஸ்த் ஹ அப்படின்னு சொல்லணும். சப்கொய் அப்படின்னா எல்லாரும்னு அர்த்தம். வியஸ்த் அப்படின்னா பரபரப்பு அல்லது பிஸி அப்படின்னு இப்போ தான் பார்த்தோம். ஹ அப்படின்னா இருக்காங்கன்னு மீனிங். ஸோ எல்லாரும் பரபரப்பாக இருக்காங்க அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையாவது சொல்லணும்னு இருந்துன்னா சப்கொய் வியஸ்த் ஹ அப்படின்னு சொல்லிக்கலாம். அதே போல் நார்த் இந்தியாவிலலாம் நம்ம யாருக்காவது ஃபோன் பண்ணோன்னா அவங்க ஃபோனில் வேறு யாரு கூடயாவது பிஸியாக இருந்தாங்கன்னா நம்ம ஊரெல்லாம் பிஸியாக இருக்காங்கன்னு சொல்லுவோம் தெரியுமா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா ஆப்கே கியாரா டயல் கியா கயா நம்பர் அபி வேஸ்த, ஆப்கே கியாரா டயல் கியா கயா நம்பர் அபி வேஸ்த அப்படின்னு சொல்லும். ஸோ அப்படி வேஸ்ட் அப்படின்னு வந்துச்சுன்னா அவங்க பிஸியாக இருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக நாம் படிக்க போகிற மூன்று வாக்கியங்கள் நான் இல்லை, நேரம் முடிந்தது, எனக்கு தெரியும். இந்த மூன்று வாக்கியங்களுக்கும் ஹிந்தியில் எப்படிலாம் சொல்லலாம்னு பார்க்கலாம். நான் இல்லை, நான் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் மே நஹி, மே நஹி. யாராவது நம்மளை ஏதாவது பழி சொல்லும்போது நான் இல்லை, அது நான் இல்லை அப்படின்னு சொல்லுவோம் தெரியுமா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா வ மே நஹி, வ மே நஹி. வ அப்படின்னா அதுன்னு அர்த்தம். மே நஹி அப்படின்னா நான் இல்லை. ஸோ அது நான் இல்லை அப்படின்னு யாருக்கிட்டையாவது நமக்கு சொல்லணும்னா வ மே நஹி அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்ததா நேரம் முடிந்தது, நேரம் முடிந்தது அப்படின்னு சொல்றதுக்கு ஹிந்தியில் சமே கதம் ஹோகயா, சமே கதம் ஹோகயா. நம்ம எக்ஸாம் எழுதிட்டு இருக்கும்போது நேரம் முடியும் போது டீச்சர்ஸ்லாம் சொல்லுவாங்க தெரியுமா, உங்கள் நேரம் முடிஞ்சது அப்படின்னு. அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா ஆப்கா சமே கதம் ஹோகயா, ஆப்கா சமே கதம் ஹோகயா. ஆப்கா அப்படின்னா உங்களோட அப்படின்னு அர்த்தம். நேரம்க்கு ஹிந்தியில் சமே. முடிந்தது, முடிந்தது அப்படின்னு சொல்கிறதுக்கு கதம் ஹோகயா அப்படின்னு சொல்லணும். ஸோ உங்களோட நேரம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நமக்கு அவங்கக்கிட்ட சொல்லணும்னா ஆப்கா சமே கதம் ஹோகயா, ஆப்கா சமே கதம் ஹோகயா அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் முஜே பத்தா ஹை, முஜே பத்தா ஹை. எல்லாம் எனக்கு தெரியும், எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவோம் தெரியுமா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா சப்குச் முஜே பத்தா ஹை, சப்குச் முஜே பத்தா ஹை. எல்லாம் எல்லாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு சப்குச் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு எனக்கு அப்படின்னு சொல்லணும்னா முஜே, முஜே. தெரியும், தெரியும்னு சொல்கிறதுக்கு பத்தா ஹை அல்லது மாலும் அல்லது ஜாந்தாகும். அந்த தெரியுங்கிற வார்த்தைக்கு நிறைய மாதிரி ஹிந்தியில் சொல்லலாம். ஸோ எல்லாமே எனக்கு தெரியும், எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையாவது சொல்லணும்னா சப்குச் முஜே பத்தா ஹை, சப்குச் முஜே பத்தா ஹை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வீடியோவில் நாம் பார்த்த எல்லா வார்த்தைகள் மற்றும் வாக்கியங்களை எல்லாம் அகைன் ஒரு வாட்டி நீங்களே ரிவைஸ் பண்ணி பாருங்கள். நாம் இப்போ கேள்வி நேரத்துக்கு போயிடலாம். இந்த வாரத்துக்கான கேள்வி நேரத்தில் நான்கு கேள்விகள் இருக்குது. அந்த நான்கு கேள்விகளுக்கும் சரியான விடையளிக்க முயற்சி பண்ணுங்க. அப்படி தெரியாத பட்சத்தில் லாஸ்ட் வீக் நாம் போட்ட ஷார்ட்ஸ் வீடியோவெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கேயே ஆன்சர் இருக்கும். அந்த நாலு கேள்விகள் என்னென்னா விபத்து, சோம்பல், என்னால் முடியும், என்ன செய்யணும். இந்த நான்கு கேள்விகள் தான் கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க. இந்த மாதிரி ஈஸியாக ஹிந்தி கற்றுக்கணும்னு ஆசை இருக்கிறவங்க நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் ஈஸியாக உங்களை வந்து ரீச் ஆகும். மீண்டும் ஒரு அழகான வீடியோவோட உங்களை எல்லாம் திரும்பவும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.